சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் தலைமையில் பூமி பூஜை போடப்பட்டது. இதனை வரவேற்று தமிழக முதல்வருக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். பெத்தநாயக்கன்பாளையம் அருகே நூறு ஆண்டின் நீண்ட நாள் கோரிக்கையான பாலம் அமைக்கும் பணிக்கு ரூபாய் ஐந்து புள்ளி எட்டு கோடியில் நிதி ஒதுக்கி அதற்கான பூமி பூஜையை மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் துவக்கி வைத்தார். சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் வைத்திய கவுண்டன்புதூர் ஊராட்சிக்கு இணைப்பு சாலையாக செல்லும் ஆற்றில் செல்லும் சாலையில் ஐந்து புள்ளி எண்பது கோடி மதிப்பில் மிக பிரமாண்டமான பாலம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளருமான எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் தலைமையில் போடப்பட்டது. இதற்கு அப்பகுதியில் உள்ள இருபதுத்திற்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பாலம் அமைவதால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். குறிப்பாக வாழப்பாடி, வடுகத்தம்பட்டி, தமையனூர், செக்கடிப்பட்டி, குமாரபாளையம், கல்யாணகிரி, கொட்டவாடி, வைத்தியகவுண்டன் புதூர், ஏத்தாப்பூர், அபிநவம் உள்ளிட்ட கிராம பகுதிகளுக்கு சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையின் இணைப்பு பாலமாக உள்ளது. சேலம் கிழக்கு மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் ஏ ஏ ஆறுமுகம், பெத்தநாயக்கன்பாளையம் மத்திய ஒன்றிய செயலாளர் வி எஸ் மூர்த்தி, பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அன்பு ஏ மருதமுத்து, பொதுக்குழு உறுப்பினர் முத்துலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் பேரூராட்சி மன்ற தலைவர் காசி அன்பழகன், பேரூர் செயலாளர்கள் வெங்கடேசன், பாபு, ஒன்றிய கவுன்சிலர் சித்ரா கந்தசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஆறுமுகம், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் ஏத்தாப்பூர்லேருந்து சக்தி முருகன் நான் பேசுகிறேன். இங்கே வந்து தேசிய நெடுஞ்சாலையை வாழ சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலை அருகில் வசிஷ்ட நதி ஓடிட்டு இருக்கு. இங்கே நூறு ஆண்டு காலமாக பொதுமக்கள் கோரிக்கை கொடுத்தாங்க, ஒரு பாலம் கட்ட பாலம் கட்டி தர சொல்லி. இந்த பக்கத்தில் வந்து புதுவண்டாம்பாளையம், தமிழ்நூறு, பெரிய கிருஷ்ணாபுரம், சின்ன கிருஷ்ணாபுரம், வாழப்பாடி, இதுல இருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பூர், பொடையாச்சூர், கல்லேரிப்பட்டி, கருமந்துறை போகிற வரைக்கும் இந்த ஆட்ட பாலம் இல்லாமல் ரொம்ப விவசாயிகள், பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், மாணவ செல்வங்கள்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் மாண்புமிகு மா தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வச்ச உடனே இந்த வசிஷ்ட நதி கரையில் பாலம் கட்டுறதுக்கு சுமார் ஒரு அஞ்சு அஞ்சரை கோடி திட்டத்தை ஒதுக்கி கொடுத்தா. அப்படி ஒதுக்கி கொடுத்த இந்த சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் வந்து எஸ் ஆர் சிவலிங்கம் வந்து காலையிலே பூமி பூஜை போட்டு தொடக்கி வச்சாரு. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பொதுமக்கள், விவசாயிகள், மாணவ செல்வங்கள், முதியவர்கள் எல்லாமே இந்த பாலம் கட்டுற பாலம் கட்டுறதுக்கு நிதி ஒதுக்கி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
வணக்கம். இந்த வசிஷ்ட நதியில் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வைத்திகண்டம்புதூர், அபிநவம், படையாச்சூர் போகிறதுக்கு வாழப்பாடியிலேருந்து வர ஜனங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு ஊர் ஜனங்க போகிறதுக்கு நூறு ஆண்டுக்கு மேலே இந்த ரோடு இந்த பணிகள் செய்யாமல் இருந்தது. இப்போ திமுக ஆட்சியில் இப்போ ஐயா முதலமைச்சர் ஐயா அந்த பாலத்தை கட்டி கொடுக்கறதுக்கு வழி அமைத்து கொடுத்துக்கிறார். அது மாவட்ட செயலாளர் அவரு வந்து பூமி பூஜை போட்டு எல்லாம் பணிகள் செய்ய ஏற்பாடு பண்ணி அமைச்சு அமைத்து கொடுத்து இருக்கார். பூஜை பூமி பூஜை போட்டிருக்கார். அதனால இங்க இருக்க ஊர் மக்கள் ஒரு ஒரு ஆறு ஏழு ஊர் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து நல்லா பாராட்டுறாங்க. நல்ல ஒரு பாலத்தை அமைச்சு கொடுக்கறதுக்கு நாங்கள் தண்ணி வந்துட்டா ரொம்ப அந்தாண்டி அந்தாண்டி போக முடியல. இதனால வந்து ஏழு ஊர் ஜனங்கள் பயன்பாட்டுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க. இந்த ரோடு வசதி இல்லாதனால இது எவ்வளோ இது பண்ணி இப்போ தண்ணி ஃபுல்லாக வந்துருச்சுன்னா எந்தாண்டியும் போக முடியாத ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் சுற்றிக்கிட்டு தான் போய் வர்றாங்க. ஆனால் இப்போ இதை பாதை அமைச்சு கொடுக்கறதுக்கு பூமி பூஜை போட்டதுனால ரொம்ப ஆனந்தப்படுறாங்க. இப்பயே நல்லா அதை கட்டி கொடுத்து இன்னும் நிறைவேற்றி விட்டா சூப்பராக நல்லா இருக்கும். முதலமைச்சர் ஐயாவுக்கும் எஸ்ஆர்எஸ் மாவட்ட செயலாளர் அவருக்கும் ரொம்ப நன்றி.
ஒன்றியம், சேலம் மாவட்டம் வைத்தியன்புதூரில் ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம் பாலம் கட்ட சொல்லி. ஆனால் தற்பொழுது தான் இப்போ ஒரு அம்மா அஞ்சு கோடி மதிப்பில் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. பக்கத்தாண்ட படையாச்சூர், ஏத்தாப்பூர் பிரிவு ரோடு, உத்திரண்டம்பாளையம், மேட்டுடையார்பாளையம், கிருஷ்ணாபுரம், தமிழூர் போகிற வழி எல்லாமே இணைஞ்சிருக்கு. இதெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணி எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றி. பாலம் ம் எம் காத்தவராயன்.
உங்கள் பேருமா?
தாலுக்கா நாங்கள் இந்த வைத்தியன் முதல்ல இந்த தடம் போகிறது வர்றதுக்கு ஆற்று வந்து ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. நாங்கள் வேத்தாபுரம் புத்தனமலை சுற்றி தான் வந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து முதல்வர் வந்த பிற்பாடு எங்களுக்கு ரொம்ப நன்றி, நல்லது செய்கிறாங்க. நல்லா பாலம் கட்டுறோம்,
பாலம் கட்டினதுக்கு நன்றி.
ஆஹா, அது சொல்ல வா.
கட்டி கொடுக்குறோம். முதல்வர் பையன் பேர் வளர்மதி. முத தமிழர் முதல்வர் வந்து பாலம் கட்டுறாங்க.
பாலம்.
அஞ்சரை கோடி எங்களுக்கு பாலம் கட்டி தராங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.